கட் பண்ணி வச்சுருக்க சவுச்சோ ஆட் பண்ணிடுங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு டூ மினிட்ஸ் குக் ஆகட்டும். அப்புறம் குக்கரில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சிடலாம். Okay, perfect. இப்போ வந்து நம்ம இதை குக்கரில் ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போ இதை ஷிஃப்ட் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டாக. இப்போ நான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். த்ரீ ஹண்ட்ரட் எம்எல். இது சின்ன கிளாஸ் இருந்துச்சுன்னா ரெண்டு கிளாஸ், ஒன்றரை கிளாஸ் ஊற்றிக்கோங்க. கரெக்டாக இது மூழ்குது இல்லையா, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ரெண்டு விசில் வச்சு எடுத்துடலாம், கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வாட்டரியாக இருக்குது, ஏன்னா சவுச்சோலேருந்து தண்ணி விடும், நம்மளும் தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றலைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ அதனால தான் தண்ணி ஊற்றணும். இப்போ இது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும் தண்ணி. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஜஸ்ட் நம்ம வந்து அந்த தண்ணி ட்ரை ஆனால் போதும். பர்ஃபெக்டாக வந்துருக்கு பாருங்க, நல்லா கட் ஆகுது. ஸோ ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. வச்சுட்டு நம்ம தூரம் போயிடக்கூடாது, அதுக்கப்புறம் அடி பிடிச்சிரும். இப்போ வந்து வாட்டர் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா இது ரொம்ப சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறுனாலே இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகும். பர்ஃபெக்டாக இருக்குது. இதை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு சௌச்சோ தொக்கு ரெடியாக இருக்குது. சாம்பாருக்கு, வெறுமனே சாப்பாடில் போட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசைக்கு செம்மையாக இருக்கும் காம்பினேஷன். ட்ரை பண்ணிவிட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்தது உங்கள் ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக கொடுங்க.